அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடடே, வாங்க வாங்க. என்ன இவ்வளோ தாமதமாக வர்றீங்க? என்ன பண்ணுறது, ரொம்ப காரம் இல்லையா? என்னது காரமா? என்ன சொல்கிறாரு தம்பி? சாரி, ரொம்ப தூரம்னு சொல்கிறதுக்கு பதிலாக ரொம்ப காரம்னு சொல்லிட்டேன். ஆஹா, பொண்ணு வீட்டுக்குள்ளே கூட என்ட்ராவல, வாசல்லையே ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணுறானே ஐயா. ம், மாப்பிள்ளை ரொம்ப தமாஸ் பண்ணுறாரு.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா சபையில் உக்காந்தாச்சு. ஆஹா, எல்லாம் பெரிய பெரிய இடமா உட்காந்துருக்கு ஐயா. எப்பா, தப்பி தவறி கூட ஸ்பெல் மிஸ்டேக் ஏதாவது பண்ணி ஏடா கூட பண்ணிடாத, புரியுதா? மாப்பிள்ளை தம்பி உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே காரம்னு சொன்னார். அவருக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. சீக்கிரமாக நம்ம பொண்ணுக்கிட்ட காஃபி, காரம், ஸ்வீட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லுமா. ஆஹா, என்ன மரியாதை, என்ன மரியாதை. ம், ஆஹா, பொண்ணு வருதுயா. ஏப்பா, பொண்ணை நல்லா பார்த்துக்கோ. என்னது கௌரவமான குடும்பம்னு சொல்கிறீங்க, பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கு. என்ன தம்பி பார்க்குறீங்க? பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? பட்டு புடவையில் வந்ததெல்லாம் அந்த காலம். என்ன தம்பி பண்ணுறது, காலம் மாறி போச்சு. பொண்ணு பேண்ட்டு சட்டை போட்டிருந்தா என்ன, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை சொல்லு. என்ன தம்பி, பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்கிறாரு? நான் பொண்ணு கூட கொஞ்சம் தனியாக பேசணும். இதில் என்ன தம்பி இருக்குது? இப்போல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே செல்ஃபோனு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு எல்லாத்துலேயும் பேசிக்கிறாங்க. நான் என் பொண்ணை அப்படி வளர்க்கல. இருந்தாலும் நீங்கள் அந்த ரூமில் பொண்ணை கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வாங்க.
Later.
என்னப்பா, பொண்ணுக்கிட்ட பேசுனியா? பேசிட்டேனே. என்ன, பொண்ணு ஓகேவா? நான் பொண்ணோட அப்பாவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசிட்டு வந்துடுறேன். நம்மக்கிட்டே சஸ்பென்ஸ் வைக்கிறான். பொண்ணோட அப்பா கிட்ட என்ன பேசுவான்? சரி, கல்யாணம் பண்ணிக்க போகிறது அவன், பேசிட்டு வரட்டுமே.
A few moments later.
என்னப்பா, பொண்ணோட அப்பா கிட்ட பேசிட்டியா? பேசிட்டேன். ஏப்பா, பொண்ணு ஓகே தானே? பொண்ணோட அப்பா உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொன்னார். நம்மக்கிட்ட என்ன பேசுவார்? ஒருவேளை வரதட்சணையை பற்றி பேசுவாரோ? சரி, எதுக்கும் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுவோம். வாங்க வாங்க. ஆமாம், என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே, எதுக்கு கதவை சாத்துறீங்க? சத்தம் வெளியில் கேட்கும்ல, அதுக்காகத்தான். சத்தமா? எம்மா, எப்பா, எம்மா, என்ன அடியா, எப்பா எப்பா, எலும்பெல்லாம் உடையுதுப்பா. எம்மா, அத்தி, ஊருக்கு போய் சேர்றதே கஷ்டமாக இருக்கும் போல இருக்கு. எப்பா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அடியம்பா. பொண்ணுக்கிட்ட தனியாக பேசிட்டு அவன் என்கிட்ட வந்து என்ன சொன்னான்னு தெரியுமா? அந்த வார்த்தையை சபையில் சொல்லியிருந்தா என் பொண்ணோட மானம் மட்டும் இல்லையா, என் குடும்ப கௌரவமே காற்றுல போயிருக்கும். ஏங்க, அடித்தது தான் அடிச்சிட்டீங்க, அவன் என்ன சொன்னான்றதையாவது சொல்லுங்களேன். போய் அவங்கிட்டயே கேட்டுக்க. ஆஹா, அப்படி என்ன ஐயா சொன்னான்? ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் என்ன வார்த்தைன்னு சொல்லுங்களேன். ஐயா, சொன்னவனை விட்டுட்டு கூட வந்தவனை போட்டு கும்முறி ஐயா, இது உனக்கே நல்லா இருக்கா? நீ தானையா கூட்டிட்டு வந்த? என்னது, பொண்ணோட அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனார், இன்னும் காணோம். அதோ வர்றாரு. என்னது, போகையில் நேராக போனீங்க, வரையில் வளைஞ்சு வளைஞ்சு வர்றீங்க, என்னாச்சு? வெளியே போய் பேசிக்கலாம், கிளம்பு. ஏப்பா, பொண்ணோட அப்பா கிட்ட என்னையா சொன்ன? ஏன் பொண்ணோட அப்பா அதை சொல்லலையா? அவருக்கு சொல்கிறதுக்கு நேரம் இல்லையா. பொண்ணு கூட நான் தனியாக பேசினப்போ அது டபுள் மீனிங்கில் பேசிச்சு. எனக்கு பொண்ணோட பிஹேவியர் கொஞ்சம் கூட பிடிக்கல. பொண்ணோட அப்பா கிட்ட உங்கள் பொண்ணு ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணி மாசமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆஹா, மோசமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு பதிலாக மாசமாக இருக்குன்னு சொல்லி நம்மளை நாசம் பண்ணிட்டான் ஐயா.